ஹலோ எவ்ரிஒன், நான் mani maaran. இந்த செகண்டு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கிற ஒரே விஷயம் ஸ்வீடன் நாட்டை பற்றி தான். அது என்னன்னா, அவங்க எடுத்த ஒரு டிசிஷன் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரோட கவனத்தையுமே வந்து ஈர்த்திருக்கு. அவங்க என்ன எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நாட்டில் இருக்கிற அகதிகளை, அதாவது பஞ்சம் பிழைக்க வந்தவங்களை அவங்களோட நாட்டுக்கே வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவங்களோட பர்மிஷனே இல்லாமல், அவங்களோட விருப்பமே இல்லாமல் அவங்களோட நாட்டுக்கே திருப்பி அனுப்புகிற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து கொண்டாந்துருக்காங்க. ஸ்வீடன் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அகதிகள் வந்து இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து எங்கேருந்து வந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா பல நாடுகள்ல இருந்து வறுமை, அதுக்கப்புறம் அங்கே அரசியல் நல்லா இருக்க இல்லாததுனால, போர், அதுக்கப்புறம் அடக்குமுறை, இந்த ஒரு ரீசன்னால் வந்து அங்கே வாழ முடியாமல் இந்த ஸ்வீடன் நாட்டுக்கு வந்தவங்க இங்கே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க ரொம்ப கஷ்டப்பட்டு. ஸ்வீடன் கவர்மெண்ட் வந்து இதுக்கு என்ன ரீசன் கொடுக்குறாங்கன்னா, இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து வந்து மற்ற நாட்டிலேருந்து வந்த அகதியினால எங்கள் நாட்டோட பாதுகாப்பும் பொருளாதாரமும் வந்து சீர்குலையுது, ரொம்ப வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்ற ஒரு ரீசனை வந்து அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. இதனால் வந்து அந்த நாட்டில் இருக்கிற அகதிகள்லாம் வந்து அவங்களோட விருப்பமே இல்லாமல் மற்ற நாடுகளுக்கு எங்கேருந்து வந்தாங்களோ அந்த நாட்டுக்கே வந்து திருப்பி அனுப்புகிற மாதிரி ஒரு திட்டத்தை வந்து கொண்டாந்துருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தினால வந்து இந்த மனித உரிமை ஆர்வலர்லாம் இருப்பாங்க தெரியுங்களா, அது மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, அது ஒரு கமிட்டி மாதிரி இருக்கும். ஸோ அந்த கமிட்டியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து மிகப்பெரிய மனித உரிமை மீறல், அதாவது அவங்களோட விருப்பமே இல்லாமல் அவங்கள வந்து சென்ட் பேக் பண்ணுறது வந்து ரொம்பவும் தப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு வராங்க. இந்த ஒரு திட்டத்தை வந்து ஐநா சபையும் மற்ற நாடுகளும் இந்த மனித உரிமை மீறலில் குரூப்பில் இருக்கிறவங்களுமே வந்து இதை வந்து இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாமல், ஸ்வீடனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாமல் இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு வராங்க. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இன்னுமுமே வந்து அந்த அகதிகள் வந்த நாட்டில் வந்து இன்னுமுமே அந்த வறுமை, போர், அதுக்கப்புறம் அந்த அடக்குமுறை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னுமுமே வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து மறுபடியும் அவங்க வந்து அங்கே போனாலும் சர்வே ஆக முடியாது. நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். உண்மையாகவே வந்து அவங்கள உயிரை காப்பாற்றிக்க போர் நடக்கிற நாட்டிலேருந்து தப்பிச்சு இந்த நாட்டுக்கு வந்து வறுமை, அதாவது அவங்க பிழைக்கிறதுக்காக சர்வே ஆகிறதுக்காக வந்தவங்களை திரும்பவும் அவங்க நாட்டுக்கே வந்து அனுப்புறது சரியா அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். See you next video. Thanks for வாட்சிங்.